குருவே சரணம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். மகாலயபக்ஷம் வர செப்டம்பர் 8ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த மகாலயபக்ஷம் 21ஆம் தேதி மகாலய அமாவாசை. நம்ம என்றைக்குமே புரட்டாசி மாதத்தில் கும்பிடுவோம். அது இந்த மாதம் ஆவணியில் பாதி புரட்டாசியில் பாதி வந்திருக்கு இந்த வருஷத்தில். அப்போது இந்த மகாலய பட்சத்தில் நாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஆண்கள் முடி திருத்துதல் போன்ற விஷயங்களை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. மது மாமிசம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. வெளியில் கடையில் போய் சாப்பிட்ற விஷயத்தை தவிர்த்துருங்க. பெண்கள் அதே போல் வீட்டில் வெங்காயம் பூண்டு மசாலா இதெல்லாமே சாப்பிட்றத தவிர்த்துருங்க. அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா, வீட்டினுடைய வாசல் தெளித்து கோலம் போடுறத ஒரு 15 நாள் ஸ்டாப் பண்ணிடுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய குலதெய்வத்துக்கும் இதர தெய்வங்களுக்கும் கண்டிப்பாக தீபம் ஏற்றணும். ஏன்னா உங்கள் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்தால் தான் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வருவாங்க. அப்போ அந்த குலதெய்வத்துக்கும் முன்னோர் இதர தெய்வங்களுக்கும் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். உங்கள் வீட்டில் உங்கள் பெரியவங்களுடைய ஃபோட்டோ இருக்குது, தாத்தா பாட்டி ஃபோட்டோ, அப்பா ஃபோட்டோ, அம்மா ஃபோட்டோ இருக்குதுன்னா இந்த 15 நாட்கள் தொடச்சி சந்தன குங்குமம் பொட்டு வச்சு 15 நாட்களும் பூ போட்டு வழிபாடு பண்ணுங்க. அதே போல் நேரம் இருக்குது, எங்களால் போக முடியும் அப்படின்னா, செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் நென்மேலி அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒரு பெருமாள், அந்த பெருமாளுடைய பெயர் பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரார்த்த சம்ரக்ஷண பெருமாள். அந்த பெருமாளுடைய பேர் பிண்டம் வைத்த நல்லூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருக்கோவிலில் பெருமாளுடைய திருப்பாதத்திலே வந்து நம்ம பிண்டம் வைக்கிறதுக்கான ஒரு பாக்கியம் இருக்குது. அப்போ அங்கே போய் நாம் போய் நம்ம பெரியவங்களுக்கு யாருக்காவது பித்ருதோஷம் இருக்குது அப்படின்னால் இந்த மகாலயபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசி திதியில் போய் அந்த பெருமாளுடைய திருப்பாதத்தில் போய் உங்கள் பெரியவங்களுக்கு நீங்கள் போய் பிண்டம் வைக்கும்போது அதை பெருமாள் சந்தோஷமாக ஏற்றுக்கிறார். அப்போது அவர் சந்தோஷமாக ஏற்றுக்கிறதன் வாயிலாக நம்மளுடைய முன்னோர்களுக்கு நல்லதொரு கதியை அவர் அருளுகிறார். அப்போ நம்ம பெரியவங்க எல்லாம் கரை சேர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு மோட்சம் கிடச்சிருச்சு அப்படின்னா இங்கே நம்மளுடைய வம்சம் விருத்தி அடையும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம், திருமணமானவங்களுக்கு குழந்தை பாக்கியம், இதெல்லாமே நல்லபடியாக அமையும். இப்போ இந்த பித்ரு தோஷம் நீங்கிறதுக்கு இந்த 15 நாட்கள் ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ஆத்மார்த்தமாக விரதம் இருங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணவங்க கோச்சுக்காதீங்க, ஒரு 15 நாட்கள் கொஞ்சம் கணவன் மனைவி தள்ளி இருங்க. ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் பெரியவங்க எல்லாருமே உங்கள் வீடு தேடி வருவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்கள் பெரியவங்களை நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா உங்கள் வம்சம் மென்மேலும் விருத்தி அடையும். அதனால் பெரியவங்களுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கட்டும். மீனாட்சி சுந்தரேஸ்வரனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கட்டும்.